வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு வந்து எங்க போறோம் அப்படின்னா குலதெய்வம் கோயிலுக்கு. என்னதுப்பா? ஐயோ மறந்துருச்சு.
வருஷாபிஷேகம்.
வருஷாபிஷேகம்
வணக்கம் உறவுகளே, இன்னைக்கு எங்க கோவில்ல வருஷாபிஷேகம்.
நீங்க
குலதெய்வம்
அங்க ஆமா, இதெல்லாம் நீங்க பார்த்துருக்கீங்க.
ஏற்கனவே அந்த கும்பாபிஷேக வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க.
ஆல்ரெடி நார்மலா நாங்க போனதையும் பார்த்திருப்பீங்க. அதே கோயில் தான் வருஷாபிஷேகம்.
ஆமா, வருஷாபிஷேகம் போறோம். தொடர்ந்து வாருங்க, பாருங்க, நல்லா இருக்கும்.
ஓகே,
ஆமா,
நம்மளாம் பெட்ரோல் போட்டாச்சு. போலாமா காவ்யா?
போலாம்.
ஸ்கூல்ல வந்து அந்த நோட் எல்லாம் வாங்கியாச்சு. புக் வாங்கணும்ல பண்ணோம். அந்த
ஆமா புக்கு, ஆமா புக்கு மட்டும் வாங்கணும். மேக்ஸ் புக் மட்டும் வந்திருக்கு.
அந்த அந்த சீட்டு மாதிரி கொடுத்தாங்கல்ல, அதை பூராமே டிக் பண்ணி வச்சிருக்கீல்ல கரெக்டா?
ஆமா, அது அவங்களே டிக் பண்ணி தந்துட்டாங்க.
ஆமா, அதை அப்பா தான் வச்சிருக்கேன். என்ன, ஸ்கூல் போன பிறகு அதை கொடுத்தாலும் கரெக்டா அந்த பேப்பரை வச்சு செக் பண்ணி தான் வாங்கணும்டா.
சரி, ஓகே. சும்மா
கோயில்ல அம்மாவுக்கு நீ வருஷாபிஷேகம் நல்லா வேண்டிக்கோ, நீ நல்லா படிக்கணும்னு வேண்டிக்கோன்னா, நல்லா படிக்கணும், எனக்கு நல்ல கை கால் சுகத்தை கொடுக்கணும், எங்க அப்பா அம்மா நல்ல கை கால் சுகத்தை கொடுக்கணும் நல்லா வேண்டிக்கோ, எங்க அக்கா நல்லா படிக்கணும், எங்க குடும்பத்துல எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோ.
ஆமா சரி. ஆ
என்னடா
ஆ சரி சரி ஓகே.
சரி
நீயே சொல்லனாலும் நான் இதை விட டபுள் மடங்கு வேண்டுவேன்.
வேண்டுவியோ? சரி, ஏற்கனவே நீ பக்தி ரொம்ப கூடின ஆளுதான் எனக்கு தெரியும்.
உண்மை. இல்ல இல்ல, எனக்கு வந்து நானா
சரியா, நீ சாமி நல்லா கும்பிடுவ எனக்கு தெரியும்டா. நீ எங்க அம்மா மாதிரி இல்லடா, உங்க பாட்டி மாதிரி நல்ல சாமி கும்பிடக்கூடிய ஆள் இல்லடா.
அவ சாமி.
கும்பிட மாட்டாங்க வெப்பா. அதெல்லாம் நல்லாதான்ப்பா கும்பிடுவேன்.
அதெல்லாம் நீ கும்பிடுவ, நான் ஒன்னும் தவறுதலா சொல்லல.
எனக்கு பிடிச்ச கடவுளே வந்து விநாயகர் தான். எனக்கு என்ன தெரியல, விநாயகர் கோயிலுக்கு போறோம்னாலே ரொம்ப குஷியா இருக்கும்.
சரி, இப்போ விநாயகருடைய அம்மாவை தான் நம்ம பார்க்க போறோம் தெரியுமா உனக்கு?
ஆமா ஆமா,
ஆமா,
யாரு?
விநாயகரோட அம்மா தான்.
விநாயகருடைய அம்மா தான் நம்ம அங்காள பரமேஸ்வரி, அதுதான் பார்க்க போறோம்.
அங்காளம் போலாம்.
இவ வீடியோ எடுக்கிறேன் ஆன் பண்றதுக்கு போட்டோ எடுத்துட்டா.
போறது அப்படியே கரெக்டா எடு, வீடியோ எடு.
அவ எடுத்துட்டு தான் இருக்கா.
இந்த கபிலேஷ் பேர் தானடா ஜேசிபி, ஜேசிபிமா
ஆமா,
அது வந்து எப்படியோ கபிலேஷ்
கபிலேஷா சிவேசா?
கபிலேஷ் இல்ல ஜேசிபின்னு சொல்ல மாட்டான் அதுல.
எப்படியோ சொல்லுவானே ஜேசிபிய ஏசிபி அண்ட் சம்திங்.
ஆமா
இந்த வண்டி தான் வாங்கணும்.
ஆமா, இப்ப ரொம்ப குளுக்கா ஆட்டாதப்பா.
எப்பா நான் என்னப்பா செய்வேன், ரோடு அப்படிதான்ப்பா இருக்கு. ரோடு இப்பதானப்பா போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
இன்னும் அவ்வளவா மழை இல்ல, தண்ணின்னு இல்ல பாரு. இந்த எங்கிட்ட தண்ணி எவ்வளவு கிடக்கும்டா.
ம்.
இந்த இதுல அந்த இது இந்த இதெல்லாம் தண்ணி எவ்வளவு கிடக்கும்.
அப்ப இங்கிட்டு மழையே பெய்யல போல.
மழையே பெய்யாம தான் இருக்கு, தண்ணியே இல்ல பாரு.
தண்ணியே இல்ல சுத்தமா.
நேத்தா
ஆமா, இல்ல இல்ல தண்ணி துப்புரம் இல்ல வர்றா.
அவ பெய்யவே இல்லையா அங்க?
ஆமா, விருதுநகர் மாவட்டம் மழை பெய்யுந்தாங்க, ஒரு மழையுமே இல்லை, வெயில தான் போட்டு அடி வெளுத்து வாங்குது.
நான்
ஆமா
நம்ம கோயில் கைசு நாராசப்பா ஆட்டோ நான் ஓட்டு வந்தேன், அவங்க தண்ணி எடுத்து உள்ள இறக்கிட்டேன்.
ம்.
ஆட்டோ ஓட்டுனதே இல்ல, ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டுனியோ?
ஆமா, ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டினேன். உள்ள இறங்கிட்டு ஏ, ஏ, ஏன்னு வண்டியை பிறகு பிடிச்சி கொண்டாட அப்படின்னு நிப்பாட்டி பின்னாடி வந்தான்.
எப்ப அது வண்டி ஓட்டுற மாதிரி தானே இருக்கும் ஆட்டோ, அப்புறம் என்ன?
அப்ப நான் சொல்றது, அப்ப சொல்றது இப்போ 5 வருஷத்துக்கு முன்னாடி.
அப்போ எனக்கு வந்து
நீ அப்ப சின்ன பிள்ளை.
எனக்கு இப்போ 9 வயசு.
ஆமா ஆமா, காவியா உடனே அந்த இதை கணக்கு போட்டுருவான்னா கால்குலேஷன் பண்ணிடுவான். வயசு இப்படி வயசு, நீ இத்தனை வயசு ஓட்டினப்பா.
அவ கணக்கு டீச்சர்ல.
கணக்கு டீச்சரா? அப்படிலாம் இல்ல.
கோயிலுக்கு வந்தாச்சு. இதான் எங்கள் கோயில். போன வருஷம் இதே டயத்தில் கும்பாபிஷேகம் நடத்தினோம். அதே மாதிரி இந்த வருஷம் வருஷாபிஷேகம் நடத்துதோம். இந்தா உள்ள அம்பாள் நல்லா அழகாக இருக்கா எங்கள் அம்மா அங்காள பரமேஸ்வரி. நல்லா இப்போ இந்த யாகசாலைகள் நடக்கு, இது பண்ணுதாங்க, கும்பம் வச்சு இது பண்ணுதாங்க. இந்த நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த எல்லாம் இது பண்ணிகிட்டு இருக்காங்க. 108 சங்காபிஷேகம் பண்ணுதாங்க. அந்த சங்காபிஷேகம் எப்படின்னா, ஒரு சங்கால அபிஷேகம் பண்ணுறது வந்து 108 தங்க சங்கால அபிஷேகம் பண்ணதுக்கு சமம். அப்படிங்கும்போது எங்கள் கோயிலில் வந்து 108 சங்காபிஷேகம் பண்ணுதாங்கன்னா எவ்வளோன்னு கணக்கு பார்த்துக்கோங்க. இந்த இருக்கு சங்கு, சங்காபிஷேகம். இந்த சங்கெல்லாம் இந்த வச்சுருக்காங்க. சங்கை கொடுத்து விட்டாங்க, சங்கை கொடுத்து விடுதாங்க எல்லார்ட்டையும். எல்லார்ட்டையும் ஒவ்வொரு சங்கு கொண்டு போய் அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணுற மாதிரி. இந்தா எல்லா மக்கள்கிட்டையும் ஒவ்வொரு சங்கு கொடுத்து விடுதாங்க. எல்லாரும் அபிஷேகம் பண்ணுற மாதிரி. இந்த நாங்களும் வாங்குதோம், நாங்களும் சங்கு வாங்கிட்டு போகிறோம். எங்கள் அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு நாங்களும் சங்கு வாங்க போகிறோம். சங்கு வாங்கிட்டு இருந்தால் வரிசையில் நின்று கொண்டு போய் இந்த இந்தா கொண்டு போகிறோம். இந்தா சங்கை கொண்டு போய் அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணுதோம். அபிஷேகம் முடிஞ்சது. இந்தா ஐயர் பெரிய இதை தூக்கிட்டு வராங்க, அந்த கும்ப தண்ணி தூக்கிட்டு வராங்க. நல்லா சிறப்பாக இருந்துச்சு. இந்தா போய்கிட்டு இருக்காங்க எல்லாரும். கோயிலை சுற்றி அந்த ஐயர் வந்து அந்த பெரிய கும்பம் கொண்டு வராரு. முடிஞ்சது. இந்தா அன்னதானம் ரெடி ஆயிடுச்சு. இந்தா அன்னதானம் சாப்பிட உட்காந்துட்டோம். அன்னதானம் நடந்துக்கிட்டு இருக்கு. அன்னதானம் சூப்பராக இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டோம். நல்லா, ஆனால் கூட்டம் நல்ல கூட்டம். சாப்பிட்டோம்.
சாப்பிட்டுட்டு இந்த காவியா சாப்பிடுதா, சாப்பிட்டுட்டு அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு கிளம்பிட்டோம்.
எல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். சாப்பாடு சூப்பரா இருந்துச்சு.
அன்னதானம் சூப்பரா இருந்தது.
ஆமா, சூப்பர் டேஸ்ட். ஆமா,
நல்லா எங்க அம்மால நல்லா கும்பிட்டு நல்லா திருப்தி இது பண்ணியாச்சு. எல்லா மக்களுக்காண்டி, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்காண்டி எங்க அம்மாட்ட நல்லா வேண்டிக்கிட்டோம்.
வேண்டிக்கிட்டோம்.
எல்லோரும் நல்லா கை கால் சுகத்தோட நல்லபடியா இருப்பாங்க. பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. நீங்க தொடர்ந்து எங்க சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் ஐகானை தட்டுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத மாதிரி எங்களை இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஆமா, ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலின்னு சர்ச் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.
சர்ச் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்ல நான் கீழே லிங்க் கொடுக்குறேன்.
ஆ,
பாய்.
பாய்.
பாய் பாய்.